Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை நேரத்திலும் நாம் ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவர் என்னோடு கூட சொன்ன வார்த்தை, அனுப்பப்பட்டவனை அடைக்க முடியாது, அதாவது அடைத்து வைக்க முடியாது, அனுப்பப்பட்டவன். நாம் வாசிப்போம் ஒரு வசனத்தை. அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரத்துல பதினெட்டுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. உம் அப்பொழுது பிரதான ஆசாரியனும் அவனுடனே கூட இருந்த சதுசேய சமர சமயத்தார் அனைவரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள். ஆமென். கவனிங்க, பொறாமையினால் நிறைந்து. அல்லேலூயா. யாருன்னு கேட்டீங்கன்னா, பரிசேயர்களும் சதுசேய சமயத்தார்களும் சேர்ந்து அப்போஸ்தலரை பொறாமையினாலே அவர்கள் சிறைச்சாலையில் அடைத்து வைத்தார்களாம். அல்லேலூயா. என்ன பொறாமை, எதனால பொறாமை கேட்டீங்கன்னா, ஆண்டவர் இந்த அப்போஸ்தலர்களுடைய கைகளினாலே அநேக அற்புதங்களை அன்னைக்கு செய்து கொண்டு வந்தார். அல்லேலூயா. மிகப்பெரிய அடையாளங்களை, அதாவது ஆஹ் வியாதிப்பட்டவர்களை அவர்கள் சுகமாக்கினார்கள், மரித்தோரை உயிரோடு எழுப்பினார்கள். இப்படி பலத்த செய்கைகளை ஆண்டவர் அவர்கள் மூலமாய் செய்து கொண்டு வந்தார். அந்த நாட்கள்ல ஆதி திருச்சபையில ஒரு பெரிய எழுப்புதல். இது நிமித்தம் என்ன நடந்தது கேட்டீங்கன்னா, அநேகர் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்து தங்களை ஒப்பு கொடுத்தார்களாம். திரளான ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். பாருங்க, இதெல்லாம் நடந்து வருகிறதுனால ஜனங்கள் எல்லாரும் அப்போஸ்தலரை பின்பற்றி போகிறதுனால இந்த சதுசேய சமயத்தாருக்கும் பரிசேயர்களுக்கும் பிரதான ஆசாரியர்களுக்கும் அப்போஸ்தலர்கள் மேல ஒரு பொறாமை. இந்த பொறாமையினால அப்போஸ்தலர்களை அவர்கள் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, சிறைச்சாலையில அடைத்து வைக்கிறார்கள். அல்லேலூயா. நீங்க கவனிங்க, இந்த இந்த வேலையில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அப்படி அடைத்து வைக்கப்பட்ட அந்த அப்போஸ்தலர்களை தேவ தூதன், கர்த்தருடைய தூதன் அந்த சிறைச்சாலையில வந்து அவர்களை விடுதலை ஆக்கினார். எப்படி விடுதலை ஆக்கினார் கேட்டீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, கதவை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தார். அவர்கள் வெளியிலே கொண்டு வந்து அவர்களை அவர்களை பார்த்து சொல்றா, நீ ஜீவ வசனத்தை போய் பிரசங்கம் பண்ணுங்க. அல்லேலூயா. அந்த தூதன் அவர்களை விடுவித்த பின் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, நீங்கள் போய் அந்த ஜீவ வார்த்தையை பிரசங்கம் பண்ணுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு கட்டளையிட்டு அனுப்பினார். கவனிங்க, அவர்கள் புறப்பட்டு போய் தேவ ஆலயத்தில ஆண்டவருடைய வசனத்தை மறுபடியும் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார்கள். இப்ப இந்த சமயத்துல இவர்களை சிறைச்சாலையில் அடைத்து வைத்ததை பார்த்து பயந்து போறாங்க. ஓடி போய் சிறைச்சாலையை பார்க்கறாங்க. சிறைச்சாலை கதவு பத்திரமாய் பூட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்படி பூட்டி வைத்தார்களோ அந்த பூட்டு அப்படியே இருக்கு, அந்த பூட்டு திறக்கப்படல. ஆனாலும் ஆண்டவருடைய தூதன் அப்போஸ்தலர்களை அந்த சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் வெளியிலே கொண்டு வந்தார். அவர்கள் வெளியே வந்து கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார்கள். நல்லா கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைங்களே, யாரை சிறையில் அடைக்க முடியாது கேட்டீங்கன்னா அப்போஸ்தலர்கள். இந்த அப்போஸ்தலர்கள் அப்படின்னா யார் நீங்க கேட்டீங்கன்னா அனுப்பப்பட்டவர்கள். அல்லேலூயா. அப்போஸ்தலர் என்பதற்கு அர்த்தம் அனுப்பப்பட்டவன், அதாவது தேவனால் அனுப்பப்பட்டவன்.
தேவனுடைய பிரதிநிதியாய், அம்பாஸ்டர், அல்லேலூயா, ஆண்டவருடைய அம்பாஸ்டரா பிரதிநிதியாய் கூட ஜனங்களிடத்தில் அனுப்பப்பட்டவர்கள். அதாவது சுவிசேஷத்தை சொல்ல, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல, கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய அனுப்பப்பட்ட கர்த்தருடைய ஊழியர்களை இவர்கள் மனிதர்கள் அடைத்து வைக்க முடியாது. அல்லேலூயா. அப்போ தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு பாத்திரத்தை இந்த உலகத்துல மனிதர்கள் அடைத்து வைக்கவோ கட்டி வைக்கவோ அவர்களை தடை செய்யவோ ஒரு நாளும் முடியாது. அல்லேலூயா. நீங்க கர்த்தரால் அனுப்பப்பட்டிருக்கிறீங்களே, கர்த்தருடைய ஊழியர்களே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களே, இந்த காலை நேரத்துல ஆண்டுடைய ஊழியத்தை செய்ய உங்களை தடை செய்கிறார்களா? சோர்ந்து போகாதீங்க. உங்களை ஒரு மனுஷனை தடை பண்ண முடியாது, ஒரு சத்துரு உங்களை தடை பண்ண முடியாது. அல்லேலூயா. காரணம், நீங்க தேவனால் அனுப்பப்பட்டபடினாலே மனுஷன் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது, மனுஷன் உங்கள் ஊழியத்தை கெடுக்க முடியாது, மனுஷன் உங்களுடைய உங்களுடைய வேலையை கெடுக்க முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி உங்களை அடைக்கப்பட்ட வாசல்களிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் பதினாறு பதினோராவது அதிகாரத்துல முதல் இரண்டு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஏரோது அந்த நாட்கள்ல அப்போஸ்தலர்களை துன்பப்படுத்த அவன் தொடங்கினானா. துன்பப்படுத்த தொடங்கி யாக்கோபை அவன் கொலை செய்தான் என்று வசனம் சொல்லுகிறது. இது யூதர்களுக்கு பிரியமாய் இருந்தபடினாலே பேதுருவையும் அவன் பிடித்து சிறைச்சாலையில அடைத்து வைத்து மறுநாள் காலையில ஒரு நேரத்தில் அவனை கொலை செய்யும்படி அவன் அடைத்து வைத்திருந்தான். ஆனால் நடந்தது என்ன கேட்டீங்கன்னா, அந்த இரவிலேயே கர்த்தருடைய தூதன் அவனை பேதுருவை விழாவிலே தட்டி அவனை அந்த காவல்ல இருந்து கர்த்தர் அவனை வெளியில கொண்டு வந்தார். அவன் போய் பிரசங்கம் பண்ணினான். அல்லேலூயா. அதே போல அப்போஸ்தலனாகிய பவுல், நீங்க பதினாறாவது அதிகாரம் அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ரெண்டு நீங்க வாசித்து பாருங்க. அப்போஸ்தலர் ப அப்போஸ்தலனாகிய பவுலையும் சீலாவையும் ஆஹ் பிலிப்பு பட்டணத்தார் பிடித்து அவர்களை சிறைச்சாலையில் வைத்தார்கள். அந்த சிறைச்சாலையில் அவர்கள் காக்கப்பட்டிருக்கையில அந்த ரெண்டு பேரும் துதிக்கிறாங்க. ஆண்டவரை துதித்து பாடும் பொழுது கர்த்தர் அஸ்திபாரங்களை அசைத்து கதவுகளை திறந்து ஆண்டவர் அவர்களை வெளியிலே கொண்டு வந்தார். அல்லேலூயா. காரணம், அவர்கள் அனுப்பப்பட்டவர்கள், கர்த்தரால் அனுப்பப்பட்டவர்கள். தேவனால் அனுப்பப்பட்டவனை எந்த மனுஷனும் தடை செய்ய முடியாது. தேவனால் அனுப்பப்பட்டவனை எந்த சூழ்நிலையும் அடைத்து வைக்க முடியாது. உங்க பிரச்சனை உங்களை அடைத்து வைக்க முடியாது. உங்க போராட்டங்கள் உங்களை அடைத்து வைக்க முடியாது. கர்த்தருடைய தூதனை கர்த்தர் கட்டளையிட்டு உங்களை எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குவார். அல்லேலூயா. ஆகையால் அந்த காலை நேரத்துல சோர்ந்து போகாதீங்க. நீங்க கர்த்தரால் அனுப்பப்பட்டவர்கள். அல்லேலூயா. உங்களை ஒருவரும் அடைத்து வைக்க முடியாது. அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.